நடைபெற்ற வடமாகாண சபையின் அமர்விலே கௌரவ மாகாண சபை உறுப்பினர், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தேசிய அமைப்பாளராக இருக்கின்ற எங்களுடைய ரிஃப்கான் அவர்கள் இன்று வில்பத்திலே முஸ்லிம்கள் மீள்குடியேறுகிறார்கள் என்ற ஒரு பாரிய குற்றச்சாட்டினை ஊடகங்கள் வெளியிடுகின்றது. இது உண்மைக்கு புறம்பானது. இது முஸ்லிம்களின் பூர்வீக காணி, இது வடமாகாணத்துக்கு சொந்தமான காணி. அதிலும் குறிப்பாக சில முசலி பிரதேச சபைக்கு சொந்தமான காணி. இது அரசாங்கத்தால் ஐநூறு வருடங்களுக்கு முன் இந்த முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை இவர்கள் தொடர்ச்சியாக பரம்பரை வாழ்ந்த வாழ்ந்த பூமி. இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்த முஸ்லிம்கள் பலவந்தமாக வெளியேற்றப்பட்டதன் காரணமாக இவர்கள் புத்தளம், அனுராதபுரம் போன்ற பிரதேசங்களிலே முகாம்களிலே வாழ்ந்தத வாழ்ந்துவிட்டு இந்த யுத்தம் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்ததன் பின் இந்த இடங்களுக்கு மீள குடியமர வரும்பொழுது இங்கு சிறு பற்றைகளாக இருந்த காணிகள் இன்று காடுகளாக காட்சியளிக்கப்படுகின்றது. அருகிலே வில்பத்து இருக்கின்றபடியால் அந்த வில்பட்டு காற்றையும் இந்த முஸ்லிம்கள் வாழ்ந்த பிரதேசங்களிலே இருக்கின்ற கட்டிடங்கள் அழிந்த பின்பு மத மத வணக்க ஸ்தலங்கள், மயான பூமிகள், அவர்களுடைய பாடசாலைகள், அவருடைய ப பழைய கட்டிடங்கள் இவர்கள் அலைந்த பின்பு இந்த வில்பத்தோடு இணைத்து இந்த காணியையும் பேசுகின்றார்கள். இந்த மக்கள் அடிப்படை வசதி இல்லாத காரணமாகத்தான் இந்த குறுகிய காலத்தில் இப்பொழுது வந்து குடியேறுகின்றார்கள். இவர் குடியேறும் பொழுது இங்கு இருக்கின்ற ஒரு சிலரும் எங்களுடைய மீள்குடியேற்றத்தை விரும்பாத என்று கருதுகின்ற ஒரு சிலரும், கொழும்பிலே இருந்து கொண்டு பேசுகின்ற சில ஊடகங்களும் சில இனவாதிகளும் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், இவர்கள் பாரிய காடுகளை அழித்துக் கொண்டு அரசாங்கத்தின் காணிகளை பிடித்து கொண்டு வில்பத்தின் காடுகளை பிடித்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லுகின்றார். இது முற்றிலுமே புறணா முரணானது, பொய்யானது என்ற விஷயத்தை இன்று ரிஃப்கான் பதியுதீன் எங்களுடைய மாகாண சபையிலே மிக தெளிவாக பேசினார். இந்த விடயத்திலே எங்களுடைய கௌரவ முதலமைச்சர் அவர்களும் ஏனைய மாகாண சபை உறுப்பினர்களும் கவனத்தில் எடுத்து இந்த முஸ்லிம்களை நீங்கள் நேசக்கரம் மீட்டு அவருடைய சொந்த காணிகளிலே இவர்கள் பலாத்காரமாக யாருடைய காணிகளை பிடிக்கவில்லை, அதிலே குடியேற்ற வேண்டும் என்ற அந்த செய்தியை சொன்னார். இதை ஒரு விசேட ஒரு பிரேரணையாக முன்வைத்தார். வைக்கும் பொழுது எங்களுடைய கௌரவ உறுப்பினர் ராஸ்மின் ஐயூப் அவர்கள் இதில் சில குறுக்கீடு செய்தார். எவ்வாறென்றால், இன்னொரு பிரேரணையாக இதை கொண்டு வந்து பேசுவோம், நான் இந்த பிரேரணை வைத்திருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டு இருக்கும் பொழுது ஏனைய முப்பத்தேழு உறுப்பினர்களும் எனக்கு சந்தோஷமாக இருந்தது. இதற்கு ஆதரவு தெரிவித்தார்கள். எவ்வாறென்றால், ரிஃப்கான் பதியுதீன் பேசுகின்ற விடயம் மிக முக்கியமான விடயம், வரலாற்று முக்கியத்துவமான விஷயம், இந்த சபையிலே பேசப்பட வேண்டிய விடயம். எனவே ரிஃப்கான் பதியுதீன் அவர்களை பேசும்படி ஆதரவு தெரிவித்தார்கள். எனவே ரிஃப்கான் பதியுதீன் அவர்கள் ஒரு முக்கிய பொறுப்பை முதலமைச்சரிடம் சொன்னார். நீங்கள் வடமாகாண சிறுபான்மை சமூகத்துக்கு தமிழ் சமூகத்துக்கும் பொறுப்பானவர், இந்த விடயத்தை நீங்கள் கட்டாயம் பேச வேண்டும், இதிலே கவனம் செலுத்த வேண்டும். எனவே முதலமைச்சர் அவர்களும் இந்த விஷய விஷயத்திலே கவனம் செலுத்துவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதே போன்று இங்கு இருக்கின்ற ஏனைய சகோதரர்களும் ஏனைய உறுப்பினர் கௌரவ உறுப்பினர்களும் இந்த விடயத்திலே மிகவும் தெளிவாக இருக்கின்றார்கள். இந்த இடம்பெயர்ந்த முஸ்லீம்கள் மீள குடியமரும் பொழுது தங்களுடைய சொந்த காணிகளிலே நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற அந்த விஷயத்திலே மிக